பாக்கியா, நம்ம பம்பு செட்ல போய் குளிக்கலாமா? ஷெரில் இது வரைக்கும் அதை பார்த்தது இல்லைல்ல, வாடி போலாம். ஏய், அந்த பிள்ளைக்கு நீச்சல் தெரியுமான்னு கூட தெரியாது. நம்ம பாட்டு குளிக்க போயிட்டு அதுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னடி பண்றது? சரி, அப்ப அவகிட்ட கேளு. Sheryl, you know swimming? Yes Bakkiya, I know swimming. ஆ, நல்லதா போச்சு. அப்ப வாங்க எல்லாரும் பம்பு செட்டுக்கு போலாம். ஏய், பம்பு செட்லாம் வேணாம், அங்க ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க, ஷெரிலுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வேணா ஆத்துக்கு போலாம். ஆ சரி, எங்கேயோ போய் குளிச்சா சரிதான். ஏய் ஜாலி. ஜில்லுன்னு இருக்கு. ஷெரிலு வா, உள்ள வா. But I don't have dress to change now. <laughs> சரில, அடிக்கிற வெயிலுக்கு நீ இங்க இருந்து இங்கிட்டு போனாலே காஞ்சு போயிரும். உள்ள போய் குளி போ. Okay Bakkiya, you also come. Nishanthi போ. சோனி வா, உள்ள போலாம். செரில், பயமா இருக்குதா? எஸ் பாக்கியா, லிட்டில் பிட். சரி, அப்ப என் கையை பிடிச்சிக்கோ, இங்கே நில்லு, உள்ள ஆழமா போகாத. ஓகே பாக்கியா. பாக்கியா, நீ வரலையா? சோனி, ஷெரிலுக்கு ரொம்ப பயமா இருக்குதான். நானும் ஷெரிலும் இங்கே அப்படியே தண்ணிக்குள்ளே நிக்கிறோம். நீங்க வேணா போய் நீச்சல் அடிங்க. ஷெரில, நீச்சல் தெரியும் அப்படி இப்படின்னு வா. ஏய், ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்றது? வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, நீ போன்னு சொல்றல. மஞ்ச மண்டை ரெட்ட குடுமி, வாய் உனக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு, பாத்துக்கோ. ஆ, நீ ஃபர்ஸ்ட் போ. பாக்கியா, பென்சி ஏன் வரல? பைத்தியம், இன்னைக்கு பக்ரீத் டி. அவங்க அம்மா கூட எனக்கு பிரியாணி செஞ்சு எங்க வீட்டுக்கு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. அட ஆமா, மறந்தே போயிட்டோம்ல. எதுக்காக ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்கன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது, இப்படியே சும்மா சுத்துங்க. ஏய், ரொம்ப படிக்கிறேன்னு ஓவரா பண்ணாத, சரியா? என்னடி ஓவரா பேசுறீங்க எல்லாம்? நீங்கெல்லாம் குளிங்க, நானும் ஷெரிலும் வீட்டுக்கு போறோம். நீ போ, எதுக்கு ஷெரில கூட்டிட்டு போற? ஷெரில் என் கூட தான் வருவா, நீ வேணா கேட்டு பாரு. என்ன ஷெரில, நாங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ என்ன பாக்கியா சொல்றதுதான் கேப்பேன்னு சொல்றா? Everyone are my friends, but Bakkiya is very close to me. ஏ ரெட்ட குடுமி, என்னடி பண்ணி அந்த பொண்ணை மயக்குன? Not only Bakkiya, her mother is also my friend. Both of them visited and checked me whether I'm okay or not. ஏய் முட்டைக்கண்ணி, விசிட்டட் அண்ட் செக்டுனா என்னடி? யாருக்கு தெரியும், என்னமோ சொல்லுது, கேட்டுட்டு போவோம். ஆக மொத்தத்தில் பாக்கியா மட்டும்தான் அதுக்கு ஃப்ரெண்டா. விட்டுரு, நம்மளுக்கும் இங்கிலீஷ் தெரியாது, தப்பிச்சுக்குவோம். அக்கா, விசிட்டட் அண்ட் செக்டுனா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு நலம் விசாரிச்சுட்டு வரதுன்னு அர்த்தம்க்கா. ஏ புள்ளி புள்ளி, வாய மூடுறி. உன்னை யாராச்சும் கேட்டாங்களா? என்ன எதுக்கு புள்ளி புள்ளின்னு கூப்பிடுறீங்க? ஆ, உன் மூஞ்சில ரெண்டு சைடும் பாரு, என்னமோ கோலம் போடுறதுக்கு புள்ளி வச்ச மாதிரி இருக்கு. <laughs> பாக்கியாக்கா என்னோட பார்வை கிண்டல் பண்றாங்க பாக்கியாக்கா. நிசாந்தி, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுங்கெல்லாம் அப்படிதான். இந்தா, அது ஒரு முட்டைக்கண்ணி, இது ஒரு மஞ்ச மண்டை, இப்படிதான் பேசிட்டு தெரியுங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்னை ஏதாவது சொன்னாலுங்களா நீ அப்படியே கூப்பிட அவங்கள. பாக்கியா, what is முட்டைக்கண்ணி and what is மஞ்ச மண்டை? பாக்கியா பாக்கியா ப்ளீஸ் பாக்கியா, ஏதாவது சமாளி பாக்கியா, அங்கே பேரை மட்டும் சொல்லிடாத பாக்கியா. <laughs> ஆ, அந்த பயம் இருக்கணும். ஏய் போடி ரெட்ட குடுமி. சரி சரி, எல்லாரும் வாங்க வீட்டுக்கு போலாம். வீட்ல வேற எப்படியும் பென்சி வீட்ல இருந்து பிரியாணி வந்திருக்கும், போய் ஒரு கட்டு கட்டலாம் வாங்க.
ஏக்கா, செம்பாக்கா, ஏக்கா இந்தாக்கா பிரியாணி செஞ்சுட்டேன்.
பெனாசிரு, நான் தான் சொன்னேன்ல முருங்கைக்கீரை ஆஞ்சிட்டேன்னு, எதுக்கு தூக்கிட்டு வர?
இருக்கட்டும்க்கா. ஏத்தா, பாக்கியா எங்கத்த?
அந்த ஃபாரின் பொண்ணு வந்துச்சுல பென்சி, அவளை கூட்டிட்டு அந்த கரை ஓரமா போயிருக்கிறா.
எம்மா எம்மா, நானும் பாக்கியா கூட கரை ஓரத்துல போய் குளிச்சிட்டு வரேம்மா. ஏ பென்சி, பக்ரீத் அதுமா நல்ல நாள் அதுமா எதுக்கு அங்கிட்டலாம் போயிட்டு இருக்கற?
ஏன் பெனாசிரு புள்ளைய திட்டுற?
ஏக்கா இந்தாக்கா பிரியாணி சட்டி புடி, எனக்கு வீட்ல நிறைய வேலை கிடக்கு, போகணும்.
சரி சரி குடு, சட்டையெல்லாம் விளக்கிட்டு நாளைக்கு எடுத்துட்டு வரேன். ஏண்டி தனத்துக்கு கொடுக்கலையா?
அவ சரியான வாயாடிக்கா, அவளுக்கெல்லாம் நான் சோறு தரமாட்டேன். என்ன வாய் பேசுறா? முந்தா நேத்து அந்த காய் வாங்குற இடத்துல என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா.
ஏன், என்ன சொன்னாவ?
காய்கறிக்காரன்ட்ட போய் நான்லாம் சமைக்கவே மாட்டேன், ஒரு நாளைக்கு வச்ச குழம்பு 4 நாளைக்கு வச்சுக்குவேன்லாம் சொல்லிட்டு இருக்கிறாக்கா. அது மட்டுமாக்கா, இந்த தீபாவளிக்கு என் வீட்டை தாண்டி போய் அந்த சுகுணா வீட்டுக்கு போய் பலகாரம் கொடுத்துட்டு வராக்கா. எனக்கு ஒரு முறுக்கு அதிரசம் கூட தரலக்கா. நீ எல்லாம் எப்படி பேசுற ஜாலியா? அப்படி இருக்கங்காட்டி தான்க்கா நான் உனக்கு 4 மட்டன் பீஸ் சேர்த்து போட்டு கொடுத்துருக்கேன்.
ஏண்டி நீ எதுக்கு 4 பீஸ் சேர்த்து போட்டேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? கடையில போய் ஜாமாவெல்லாம் கம்மி கம்மியா அவரை ஏமாத்தி வாங்கிக்கலான்றதுக்காக தானே போட்டிருப்ப.
என்னக்கா ஏதோ முணுமுணுத்துட்டு இருக்கிற?
அது ஒன்றும் இல்லை பெனாசரு, சும்மாதான். சரி சரி நீ கொடுத்துட்டு போ, நான் பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வரேன் நாளைக்கு.
ஆ சரிக்கா. ஏத்த, பாக்கியா வந்தா நான் அவளுக்கு குலாப் ஜாமுன் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுங்க அத்தை. இந்த டிஃபன் பாக்ஸ்குள்ள தான் வச்சிருக்கிறேன். அவளுக்கு குலாப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும் அத்தை, அதான் வாங்கிட்டு வந்தேன் அவளுக்காக.
சரி பென்சிமா, நான் சொல்றேன்டா.
சரி அத்தை, நான் போயிட்டு வரேன். செம்பாக்கா வாரேங்க்கா, வீட்டுல வேலை கிடக்கு.
இந்த தனமும் லேஸ்பட்ட ஆள் கிடையாது. பெனாசிர் சொன்ன மாதிரி கண்டிப்பா அவளும் பண்ணிருப்பா.
பாப்பா கரெக்டா கட்டியிருக்கிறேனான்னு பாரு.
ஆ என்ன கரெக்டா இருக்குதுனே.
டேய் இந்திரா, என்னடா அதெல்லாம்? எப்படி சந்திரா நம்மளோட டெக்கரேஷன்லாம் சூப்பரா? டேய் சூப்பரா இருக்குதுடா, வீடே மாறிடுச்சு. பாப்பா நீயும் அண்ணனுக்கு ஹெல்ப்பா?
ஆமாண்ணே, ஜாலியா இருக்கு எனக்கு.
டேய் இந்திரா, அம்மா எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க கூப்பிடுறாங்கடா, சீக்கிரம் வா. டேய் எனக்கு என்னடா ட்ரெஸ், நான் என்னத்த வந்து பார்க்க போறேன், நீங்கெல்லாம் போய் பாருங்க, நான் இன்னும் கொஞ்சம் வீட்டை டெக்கரேட் பண்ணணும். டே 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 ப்ளீஸ்டா, எனக்கே என்ன ட்ரெஸ் எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போய் கிடக்குறேன், நீ வந்து செலக்ட் பண்ணி கொடுறா. சரி வர இரு.
சுவாதி, இது ஓகேவாடி?
நிம்மதி சூப்பரா இருக்குடி, இப்படியே இருக்கட்டும். நிம்மதி
மா நல்லா இருக்காமா?
சூப்பரா இருக்கு நிம்மதி, வீடு இப்பதான் பார்க்க ஜெகஜோதியா இருக்கு. சுவாதி நீ எப்பமா வந்த? இப்பதான் ஆண்டி, ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி வந்தேன். சரிம்மா உட்காருமா, நான் காஃபி எடுத்தாவது எடுத்துட்டு வரேன். ஐயோ ஆண்டி, நீங்க உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க போய் பாருங்க. நான் காஃபி டீலாம் இப்பதான் குடிச்சிட்டு வரேன் வீட்டில். ஆ சரிம்மா. நிம்மதி, அந்த பழம்லாம் வாங்கிட்டு வந்தோமே, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
மா பழம் பூவு எல்லாமே எடுத்து வச்சிட்டேம்மா. இனிமே தாம்பால டெக்கரேஷன்ஸ் தான் நானும் சுவாதியும் சேர்ந்து பண்ண போறோம்.
அப்படியா, சரிடி. ஊர்ல இருந்து கனகா சித்திலாம் அவங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டுக்கோ.
ஆ சரிம்மா. சுவாதி, நீ வீட்டுக்கு லேட்டா போனா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல?
ஒன்றும் பிரச்சனை இல்லை நிம்மதி, அம்மாவும் இங்கே தான் வந்துட்டு இருக்கிறாங்க ஆன்ட்டிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
அப்படியா, சூப்பர். அப்ப வா, நம்ம தாம்பாளத்தெல்லாம் டெக்கரேட் பண்ணலாம். அந்த பிளேட் டெக்கரேஷன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு பண்ணணும்டி.
ஓகேடி.
ஏய் இங்க பண்ணா செட் ஆகாது, நம்ம கொல்லை பக்கம் உட்காந்து ஃப்ரீயா பண்ணுவோமா?
ஆ சரிடி, போலாம்.
அப்பா, ஒரு வழியா பேக் பண்ணியாச்சு. ஸ்வாதி, எத்தனை பிளேட்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ண?
1 2 3 4 5 6 7 8 9 10 11 plates இருக்கு நிம்மதி.
ஓகேடி, அம்மா 11 இல்லைனா 13 அந்த ஆட் நம்பர்ஸில் தான் சொன்னாங்க. 11 இருக்குல்ல, முடிச்சாச்சு.
ஆமா நிம்மதி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
என்னடி சொல்லு.
நாளைக்கு இந்திரனை மீட் பண்ண போற, என்ன பண்ணுவ? ஐயோ நிம்மதி, சாரிடி, நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா? அழுகாத.
இல்லடி, நீ எதுவும் தப்பாக கேட்கல. ஆனால் மறக்க ரொம்ப ட்ரை பண்ணுறேன்டி, பட் முடியல என்னால்.
நிம்மதி அழாத ப்ளீஸ், எல்லாம் சரியாயிடும்.
நிம்மதி. ஆ கனகா சித்தி.
என்ன நிம்மதி அழுறியா? ஓ, அக்காவை நினைச்சு அழுறியா? விடுடா, நிச்சயம் தானே நடந்திருக்கு, இன்னும் கல்யாணத்துக்கு தான் ரொம்ப நாள் இருக்கே, அதுக்கு எதுக்கு அழுவுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, நீங்கள் வாங்க. சித்தப்பா எப்படி இருக்காங்க? குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க நிம்மதி. அம்மாவை கேட்டேன், நீயும் உன் ஃப்ரெண்டும் பின்னாடி உட்காந்து பிளேட்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதான் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இப்பதான் தன்மையை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ சரி சித்தி, எல்லாமே முடிச்சிட்டோம் சித்தி. கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.
ஆ ஓ, மொத்தம் 11 தட்டாமா? ஆ எல்லாமே கரெக்டாக இருக்குமா? பரவாயில்லையே, டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க.
<laughs> Thanks சித்தி.
சரிம்மா, உள்ள நிறைய வேலை கிடக்கு, நீங்க இருக்குன்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நான் அப்படியே ஒரு ஒரு தட்டை எடுத்துட்டு வரேம்மா, நீங்களும் எடுத்துட்டு வாங்க சரியா?
ஆ சரி சித்தி, நாங்களும் எடுத்துட்டு வரோம். ஷோ, நாளைக்கு வேற நம்மளுக்கு நிச்சயதார்த்தமா, என்ன பண்றதுனே தெரியல. ரூமை விட்டு வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சந்திரன் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாரு? ஃபோன் பண்ணி கேட்கலாமா, இல்லை பிஸியா இருப்பாரான்னு தெரியலையே. இந்த நிம்மதியை வேற ஆளை காணோம், எதை யோசிக்கிறதுனே தெரியல. இப்போ நாளைக்கு என்கேஜ்மெண்ட்க்கு சந்திருக்கு ஒரு gift கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணா என்ன? நேற்று தான் போய் ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் என்கேஜ்மெண்ட்க்கு அது மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் ஒரு சர்ப்ரைஸ் gift ஏதாவது கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும்ல.
தன்மை கண்ணு.
பெரியம்மா எப்படி இருக்கிறீங்க? வாங்க.
நல்லா இருக்கிறேன் கண்ணு, நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன் பெரியம்மா.
என்ன கண்ணு நாளைக்கு நிச்சயம் ஆக போகுது, ஒரு பூ கூட இல்லாம இருக்கிற? இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, இவங்க சரசரமால வச்சு விடுவாங்க. பெரியம்மா இவ்வளோவா?
அட ஆமாங்கண்ணு, நிச்சயம் ஆக போற பொண்ணு வெறுந்தலையாவா இருக்கிறது? நல்லா நிறைய பூ வச்சுட்டு இருந்தா தானே பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா தலையை கீழே குனி, பெரியமா வச்சு விட்ற அழகா. எங்கண்ணு ஒரு ஜடப்பினி போட்டா நல்லா இருக்கும்ல, இப்படி குதிரவால போட்டிருக்கிற அந்த முடிக்கு பூ நல்லாவே இல்லை கண்ணு.
அதான் பெரியம்மா நானும் சொல்றேன், இந்த முடிக்கு பூ நல்லா இருக்காது.
என் கண்ணு நான் வேணா ஜடப்பின்னி விட்டா?
ஐயோ பெரியம்மா வேணாம், நானே பின்னிக்கிறேன்.
ஆ இப்ப பாரு எவ்வளவு அழகா லட்சணமா இருக்கிறேன்னு.
ஐயோ பெரியம்மா ஏன் கீழே உட்காருங்க, மேலே வந்து உட்காருங்க.
அதெல்லாம் வேணாம் கண்ணு, நான் கீழே உட்காந்துக்கிறேன். ஆமா நிச்சய புடவை பிளவுஸ் எல்லாம் தைக்க கொடுத்துட்டியா?
எல்லாம் எடுத்தாச்சு பெரியம்மா. நேற்று தான் சனிக்கிழமை தான் போய் எடுத்துட்டு வந்தோம். பிளவுஸ் எல்லாம் 2 மணி நேரத்தில் தைச்சு கொடுத்துட்டாங்க பெரியம்மா.
2 மணி நேரத்துல தைச்சு கொடுத்துட்டாங்களா?
ஆமா பெரியம்மா, 2 மணி நேரம் தான். இங்கே பக்கத்தில் தான், தெரிஞ்சாக்கா தான். இப்பெல்லாம் அப்படி தான் பெரியம்மா தைக்கிறாங்க.
யா கண்ணு சிம்பிளாவே தைச்சுக்கிட்டே, ஆரி ஒர்க்லாம் வச்சு தைக்கலாம்ல?
கொஞ்சம் மட்டும் ஒர்க் வச்சேன் பெரியம்மா, ரொம்ப டைம் இல்லை, 2 நாள் தான் டைம் இருந்துச்சு. என்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணாங்களோ அன்னைக்கே போய் புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் அப்பயே தைக்க கொடுத்துட்டேன், 2 மணி நேரத்துலேயே தைச்சு கொடுத்துட்டாங்க.
சரி கண்ணு, காலைல கொலுசு கையில வளையெல்லாம் போடலாம்ல கண்ணு. நாளைக்கு நிச்சயம் ஆக போற பொண்ணு மாதிரியே தெரியல கண்ணு உன்னை பார்த்தா.
ஏக்கா, கடை நல்ல பெரிய கடையா இருக்குதுக்கா.
ஆமா சீதா, மெயினா உனக்கு, பாப்பாக்கு, அத்தைக்கு, தம்பிக்கு 4 பேருக்கும் நல்ல ட்ரெஸ் எடுக்கணும்னு தான் நல்ல கடைக்கா கூட்டிட்டு வந்தேன்.
ஏக்கா, இவ்வளோ செலவு பண்ணி நிச்சயத்துக்கே எதுக்குக்கா இப்படி ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் நீ எதுவும் பேசாத, போய் புடவைய மட்டும் செலக்ட் பண்ணு. இந்திரனும் சந்திரனும் காரை நிப்பாட்ட போயிருக்கிறானுங்க, வரட்டும், நான் கூட்டிட்டு வரேன், நீ போய் புடவையெல்லாம் பாரு.
சரிக்கா, சொன்னா கேட்கவா போற?
மலர்மி, என்ன இங்கே நிக்கிற? உள்ள போலையா?
போகணும்டா, உங்களுக்காக தான் நிக்கிறேன், வாங்க போலாம்.
நாளைக்கு நிச்சயத்துக்கு தனுக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக gift வாங்கலாமா? இவன் என்ன தனியா நின்று பேசிட்டு இருக்கிறான்? டேய் டேய், ஆ சொல்றா, என்னடா தனியா நின்று என்னமோ புலம்பிட்டு இருக்கிற? இல்லடா, சும்மாதான். சரி வா, உள்ள போலாம். ஆ, ஆளே சரியில்லை, நாளைக்கு நிச்சயதார்த்த குஷியோ? டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போலாம். டேய், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ உள்ள போ, நான் முடிச்சுட்டு வரேன். இங்க என்ன உனக்கு முக்கியமான வேலை? வந்து சொல்றேன்டா, போடா. ம், ஓகே ஓகே. கிஃப்ட் ஷாப்க்கும் வந்தாச்சு. ஆனால் தன்மைக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியலையே. பேசாம தன்மைக்கிட்டே கேட்போமா? இல்லை இல்லை, அது நல்லா இருக்காது. நம்மளே ஏதாவது ஒன்று நல்லதாக பார்த்து வாங்குவோம்.
இவ்வளோ நாளாக அங்கிட்டும் இங்கிட்டும் குட்டியாக தெரிஞ்ச பொண்ணு நாளைக்கு கல்யாண கோலத்தில் நிற்க போகுது. பா, பிள்ளைங்க எவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துருச்சுங்க.
சுடரு சுடரு, ஏமா அழுவுற? உடம்புக்கு எதுவும் முடியலையா?
இல்லைங்க, நம்ம தன்மை ரொம்ப செல்லமாக இங்கே ஓடி ஆடி வளர்ந்த பொண்ணு கல்யாண கோலத்தில் நிற்க போகிறான்னு நினைக்கிறப்ப நான் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறான்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னங்க, உங்களுக்கு என்னாச்சு?
அதே கவலை தான் சுடரு எனக்கும். பிள்ளைங்க ரெண்டும் நல்லா சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்துருச்சுங்க.
ஆமாங்க.
மா மா.
சரி சரி, நிம்மதி வரா, நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருங்க, இல்லைன்னா போய் தன்மை கிட்ட சொல்லி விட்டுருவா.
பா, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? அம்மா, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இல்லைம்மா, கொஞ்சம் லிஸ்ட் போட்டு வாங்க வேண்டியதெல்லாம் ஜாமான் இருந்தது, அதான் என்னென்ன வாங்கணும்னு அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
ஏன்பா அதை கிச்சனில் உட்காந்தா கேட்பீங்க? அம்மா, பிளேட்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டேன், வந்து ஒரு வாட்டி பாருமா.
சரிம்மா, இதோ வரேன். நிம்மதி, உன் ட்ரெஸ் எல்லாம் தைச்சு வாங்கிட்டியாம்மா?
எல்லாமே ரெடியாக இருக்குமா. அந்த அக்கா அப்பவே தைச்சு கொடுத்துட்டாங்கம்மா.
சரிம்மா. அம்மா, ஏன் தன்மை மெஹந்திலாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாளா?
ஆமாம்மா, அதான் எனக்கும் ஒன்றும் தெரியல. எல்லாமே பண்ணிக்கிட்டா, ஆனால் மெஹந்தி மட்டும் வேணான்னு சொல்லிட்டாளாம்.
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு, அவளுக்கு மெஹந்தி போடுறது ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமாம்மா, நான் வேணா அவகிட்ட கேட்டு பார்க்குறேன் என்னன்னு.
ஒருவேளை மாப்பிள்ளைக்கு பிடிக்காம இருக்குமோ?
அம்மா, மெஹந்தி போடுறதுக்கெல்லாம் யாராவது கண்டிஷன் போடுவாங்களா என்னன்னு தெரியலம்மா, கேட்டு பார்ப்போம்.
ஆ சரிம்மா. நல்ல நாள் அதுமா கூட எவ்வளோ லேட்டாக கிளம்புறாளுங்க. நான் எவ்வளோ சீக்கிரமாக கிளம்பி உட்காந்துருக்கிறேன். இந்த மலர் எங்கே போனானே தெரில. மலரே, அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை? மலரு, மணி ஆகலையா? இன்னும் யாருமே கிளம்பி வரல.
அத்தை எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானும் சீதாவும் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். இந்திரன், சந்திரன், மாமா, தம்பி, அப்புறம் பாப்பா எல்லாருமே கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டாங்க அத்தை. ஓ அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாது. சரி சரி, இப்போ இந்திரன் கார் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான் அத்தை. நம்ம எல்லாருமே அதில் போயிடலாம். சரி மலரு, ஒரு பொருள் விடாம எல்லாத்தையும் எடுத்துட்டீல, அப்புறம் அதை காணோம் இதை காணோம் நாங்கள் தேடக்கூடாது. எல்லாமே எடுத்து வச்சிட்டேன் அத்தை. பொண்ணு மாப்பிள்ளைக்கு மோதிரம், மாலை, அப்புறம் பழம், பூவு எல்லாத்தையும் எடுத்துட்டீல, தாம்பாளம் எடுத்துக்கோ. ஆ எடுத்து வச்சிட்டேன் அத்தை. சரி சரி, சீதாவை கூப்பிடு. சீதா இங்கே வாயேன். அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை? சீதா நல்லா ஜம்முன்னு ரெடியாக இருக்கிற. சொல்ல சொல்ல கேட்காம அக்கா தான் இவ்வளோ விலை கொடுத்து இந்த புடவையை வாங்கியிருக்குது. பரவாயில்ல, ஒரு நாள் தானே, நல்லா கட்டிக்கோ. எப்போதுமே உன்னை அழுக்கு சேலையிலேயே பார்த்துட்டேன், இப்போ நல்லா இருக்கிற பார்க்கறதுக்கு. உங்களுக்கு கூட இந்த புடவை சூப்பராக இருக்குத்த. ஆ நான் கூப்பிட்டு சொன்னேன்னு பதிலுக்கு என்ன சொல்றியா? சேச்சே அப்படி இல்லை த, உண்மையாகவே பார்க்க அழகா இருக்கீங்க. சரி சரி, இந்திரன் வந்துட்டானான்னு பாருமா. ஆ சரிங்க த.
சுடரு, பையெல்லாம் கொண்டு வந்து வச்சிட்டேம்மா. வேற என்னென்ன எடுக்கணும்?
என்னங்க அவ்வளோதாங்க, எல்லாமே எடுத்தாச்சு. நிம்மதியும் தன்மையும் மண்டபத்துக்கு போயிட்டாங்க, அங்கே மேக்கப் போட்டுட்டுக்கு.
அப்படியாம்மா, சரிம்மா. இங்க குமார்கிட்ட சொல்லி காருக்கு சொல்லியிருக்கேன், அவன் இப்போ வந்துருவான். நம்ம மண்டபத்துக்கு போயிடலாம்.
ஆ சரிங்க.
தன்மை, உனக்கு ஏதாவது டிஸ்டர்பா இருக்காடி?
இல்லை இல்லடி, நல்லா இருக்குடி.
சரி ஓகே, ஏதாவது டிஸ்டர்ப்டா இருந்தா சொல்லு, நான் அரேஞ்ச் பண்ணி விடுறேன்.
ஆ ஓகேடி. ஜெனி சூப்பராக இருக்குடி மேக்கப்லாம்.
Thanks D.
தன்மை வா சூப்பராக இருக்குடி. நிம்மதி, என்னை விட நீ தான் அழகா இருக்கடி. உனக்கு இந்த Dress சூப்பராக சூட் ஆகுது.
ஆமா நிம்மதி, அழகா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்.
தேங்க்ஸ்க்கா. தன்மை, அம்மா அப்பாலாம் வந்துட்டு இருக்காங்கடி, நான் போய் என்னன்னு பார்க்குறேன். ஆ சரி நிம்மதி, நீ போய் பாரு, என்னால் திரும்ப கூட முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. ஆ சரிடி, இரு நான் போய் சந்திர மாமாவை கூட்டிட்டு வரேன். நிம்மதி பேசாம இரு, அடி வாங்குவ. ஏய் எப்படியும் பாத்துக்க தானடி போறீங்க, பார்க்காமேவா நிச்சயம் பண்ண போறீங்க?
அதானே, இருடி கூட்டிட்டு வரட்டும்.
ஷோ இவ வேற சொல்றதே கேட்டு தொலைய மாட்டா.
தன்மை உட்காருடி.
அட போ ஜெனி, உட்காந்து உட்காந்து தான் சாரி மடிப்பெல்லாம் கலையுது, நீயும் எடுத்து எடுத்து தான் விடுற. நான் அதுக்கு நின்னுக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு ஃபுல்லா அப்படி தாண்டி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
நம்ம இங்க சூப்பரா ரெடி ஆயிட்டோம். தன்மை அங்க எப்படி ரெடி ஆயிருக்காங்கன்னு தெரியணுமே. டேய் டேய் வாடா. ஏய் செம ஸ்மார்ட்டா இருக்கடா. எது நானு? ஆமா நீதான். பாப்பா நீ இன்னும் அழகா இருக்கடா.
அண்ணே, எங்க எல்லாரையும் விட நீங்களும் தன்மை அண்ணியும் தான் சூப்பரா இருக்கீங்க.
இது தன்மையை பாத்தியா, எப்படி இருக்கா?
ஆ அப்பயே பார்த்துட்டேனே, வரீங்களா? கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்.
யாரு கதவை தட்டுறது? டே டே சீக்கிரம் தர, தன்மையா தான் இருக்கும். இவன் வேற தன்மையா தான் இருக்கும் வெண்மையா தான் இருக்கும்ட்டு. யார் அது? உள்ள வாங்க, கதவு திறந்துதான் இருக்கு. சொல்றேன்ல கதவு திறந்துதான் இருக்குன்னு. யார் இது தட்டிட்டே இருக்கிறது? இரு நான் போய் பாக்குறேன். ஏய் நிம்மு, Wow, beautiful.
ஐயோ இந்திரனா.
பா, இவ்ளோ அழகா இருக்கியா? எப்போதுமே பேண்ட் சட்டையிலே பார்த்துட்டு ஒண்ணுமே தெரியல. இப்போ இந்த தாவணியில சூப்பரா இருக்க. என்ன நிமோ, இவ்ளோ தூரம் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அப்படியே ஆன்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்க. ஒரு thanks கூட சொல்ல மாட்டியா?
இல்ல, அது வந்து thanks Indiran.
என்னை விட்டா நான் நாள் ஃபுல்லா உன்னையே தான் பார்த்துட்டு இருப்பேன் போல. அந்த அளவுக்கு அழகா இருக்க. என்ன நிமோ, ஒரு ரியாக்ஷனுமே காமிக்க மாட்ற, சோகமாவே இருக்க, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை.
சரி சரி, உள்ளவா, சந்திரன் உள்ளதான் இருக்கான்.
இவன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு நினச்சோம். இவன் நானா வந்து வந்து பேசி நம்மளை ஏற்றி விட்டுட்டே இருக்கிறான்.
நிம்மோ வா உள்ள.
இது என்னடா புதுசா நிம்முன்னு வர கூப்பிட்டுட்டு இருக்கான்.
டேய் யாருடா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க? டேய் நிம்முடா. நிம்முவா? You mean lemon? எது லெமனா? டேய் அது நிம்புடா, நான் சொன்னது நிம்மு, நிம்மதிடா. என்னடா அது நிம்மு நொம்முன்னு இருக்க? ஆ சரியில்லையே. டேய் அது உன் ஆளோட தங்கச்சி, அதனால அப்படி செல்லமா கூப்பிட்டேன்.
மாமா.
ஹாய் நிம்மு, உள்ள வாங்க.
என்ன மாமா நீங்களுமா?
என்ன அவன் கூப்பிட்டா மட்டும் அமைதியா இருக்க, நான் கூப்பிட்டா கோவம் வருதா? என்ன நிம்மதி சரியில்லையே.
ஐயோ என்ன மாமாக்கு டவுட் வருதே. ச்சே ச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா. நீங்க வேணா இந்திரன்ட்டே கேட்டு பாருங்க.
என்னடா உன்னைய கேட்க சொல்றா? அப்ப ஏதோ இருக்கோ. டே அவளை பத்தி உனக்கு தெரியாதா? பயங்கரமா விளையாடுவா. அவ சும்மா கேட்டுட்டு இருக்கா, நீ எதையாவது கிளப்பி விட்டுட்டு இருக்காத.
நிம்மோக்கா ரொம்ப வெக்கப்படுறீங்க போலயே. இவ வேற. ஹே தேவி பிரியா, சாரிடா உன்னை நான் கவனிக்கல. எப்படி இருக்க?
நிம்மதி, அவ நல்லா இருக்கிறது இருக்கட்டும், இரு நான் ஒரு விஷயத்த கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். டேய் சொல்றா, என்ன ஓடுது உங்களுக்குள்ள? ஆ, உங்க கல்யாணம் முடிஞ்சோடனே நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம், போதுமா?
என்னது கல்யாணமா?
டேய் என்னடா சொல்ற, சொல்லவே இல்ல. ஆமா உண்மையாதான். லூசு பயலே, வேலை கிடக்குடா, நான் போறேன்டா.
என்னங்க பார்க்கறதுக்கே நல்லா இருக்குல்லங்க.
ஆமா சுடரு, நான் கூட இவ்வளோ எதிர்பார்க்கல, கிராண்டா இருக்குது.
பிள்ளைய போய் பார்த்தீங்களாங்க உள்ள?
இல்ல சுடரு, வந்தோடனே சாப்பாடு அதெல்லாம் நல்லா இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்தேன். இன்னும் பார்க்கல ரெண்டு பேரையுமே.
நானும் இன்னும் பார்க்கலங்க. மாப்பிள்ளையும் அவர் தம்பியும் மட்டும்தான் இருக்காரு. இன்னும் சமந்தி வீட்டில் யாரும் இன்னும் வரல போலங்க.
அப்படியா? மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காரா?
ஆமாங்க, இங்கே வந்து தான் ரெடி ஆனாராம்.
ஓ சரி சரி.
நிம்மதிக்கு இப்போதாங்க ஃபோன் அடித்தேன். அவளும் ஃபோனை எடுக்கல. உள்ள மேக்கப் போட்டுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி சரிம்மா, இருக்கட்டும், பிள்ளைங்க பொறுமையா கிளம்பட்டும். சமந்தி, சமந்தி வாங்க சமந்தி.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அண்ணி இன்னும் வரலையாண்ணே?
இந்திரன் கூட்டிட்டு வரேன்னு சொன்னாமா.
சரிண்ணே.
டெக்கரேஷன்லாம் பார்த்தோம் சம்மந்தி, சூப்பரா இருக்குது எல்லாமே. ஆமா சம்மந்தி, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பையன்தான். போட்டோ எடுக்கிறவன் கூட இந்திரன் ஃப்ரெண்டு தான். ஆமா இல்ல சம்மந்தி, நம்ம இந்திரன் தம்பி இந்த போட்டோ சம்மந்தமா தானே வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆமாங்க சம்மந்தி, இந்த போட்டோ இது பண்றது, இந்த டெக்கரேஷனு எல்லாமே இந்திரன் ஃப்ரெண்டு தான் பண்ணது. சரிங்க சம்மந்தி, எல்லாமே மன நிறைவா சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கே. அம்மா மலர் இப்ப வந்துருவா, அவளை கூப்பிட்டுட்டு உள்ள வாங்க. இந்த மாலையெல்லாம் எடுத்து வைக்க சொன்னார் ஐயரு, நம்ம எடுத்து வச்சிருவோம்.
ஆ சரிங்கண்ணே, நீங்கள் போங்க, நான் கூட்டிகிட்டு வரேன் அண்ணியை.
செம்மா.
ஆ, குளிச்சுட்டு வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு சோத்த முத போடு. ஆமா, என்ன சமைச்ச?
அதான் சொன்னேனே, பெனாசிர் பிரியாணி கொடுத்தானு, அதுதான். உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஓஹோ, பிரியாணியா? சரி சரி, பெனாசர் வீட்ல இருந்து வந்திருந்தா நல்ல டேஸ்டா தான் இருக்கும். ஏ வடிவேலு, ஏ பாக்கியா, எல்லாரும் வாங்க, சோர்த்திங்களா?
எப்பா.
எப்பா வாங்க வாங்க, உட்காருங்க, சோர்த்திங்களா?
என்னண்ணே அப்பா சோறு திங்க கூப்பிடுறாரு, போலாமா?
அதுதான் பாக்கியா, எனக்கும் புரியல, போறதா வேணாமான்னு யோசிச்சுட்டே நிக்கிறேன்.
போனா அடிப்பாரோன்னு பயமா இருக்குண்ணே.
என்ன நின்னுட்டே இருக்கிறீங்க, உட்காருங்கன்னு சொல்றேன்ல. டேய், பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போறியா? ஆ போறேன்ப்பா. என்ன பாக்கியா, நீ என்னமோ அந்த ஃபாரின் புள்ளையோட தெரிஞ்சிட்டு இருக்கிறியா?
எப்பா அது வந்துப்பா, அந்த புள்ள பாவம்ப்பா, அதுக்கு தமிழ்லாம் தெரியாதுப்பா, அதான்.
அதுக்கு எதுக்கு இப்படி திக்கி திக்கி பேசுற? அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்கன்னு சொல்றதுக்கு தான் கேட்டேன். அவங்க அப்பா நேத்து கடைக்கு வந்திருந்தாரு, அப்ப என்கிட்ட நல்லா பேசிட்டு போனாரு. புள்ள உங்க பிள்ளையோட ஃப்ரெண்டு தான், நல்லா பாத்துக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனாரு, அதுதான் கேக்குறேன்.
ஆ சரிப்பா, பாத்துக்கிறேன்ப்பா.
எம்மா, இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிச்சிட வேண்டியதாமா. பிரியாணியா பாரு எப்பா. ஏய், அப்பா அம்மா முன்னாடி இப்படித்தான் பேசுவியா? வாய மூடிட்டு எந்திரிச்சு போய் சாப்பிட்டுட்டு கைய கழுவு. புட்டி புடிப்பானாமே, படிப்புல இங்க ஒன்னும் கிடையாது. சோத்த போடு, நல்லா தின்னுட்டு தின்னுட்டு செனமாடு மாதிரி இருக்கிறது.
என்ன அழுவாதன?
அலே, நீ எந்திரிடா. உங்க அப்பா தின்னு முடிச்சோனே அப்புறமா தின்னுக்கலாம். இவர்கிட்ட மனுஷன் உட்காந்து சாப்பிடுவானா? புள்ளைய நிம்மதியா சோறு கூட திங்க விடுறதில்ல. இவெல்லாம் என்ன அப்ப?
ஓய், என்னடி வாய் நீளுது? ஓங்கி ரெண்டு அப்பனுன்னா தெரியும்.
ஆ, அப்பவ அப்பவ.
அம்மா சண்டை போடாதம்மா.
ஏ பாக்கியா, நீ எந்திரிச்சு போ, சொப்பிய போய் பாரு. நான் உனக்கு சோறு நான் அங்க எடுத்துட்டு வரேன்.
ஒருத்தரை என்ன மதிக்கிறது இல்ல. ச்சே, எதுக்குதான் அந்த வீட்டுல இருக்கணும்?
மரியாதையெல்லாம் நடந்துக்கிற விதத்துல தானா வரும். இப்படி கேட்டு கேட்டு நடந்துக்க கூடாது.
ஏய், சோத்த போடாம எங்கடி போற?
தின்னுட்டே இரு, வாரேன்.
ச்சே, அந்த காலத்துல எல்லாம் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டோம். எங்க அப்பா உட்கார சொன்னா உட்காருவான், எந்திரிக்க சொன்னா எந்திரிப்போம். ஆனா இந்த காலத்துல இந்த வீட்டுல இப்படியா நடக்குது? என் பேச்ச ஒருத்தரும் மதிக்கிறது இல்ல. ஏய்,
என்ன ஆய் ஓ என்ட்ட?
சோத்த டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கடைக்கு அனுப்பி விடு. இங்கெல்லாம் உட்காந்து நல்லா சோறு திங்க முடியாது, வீடாது.
நாங்க பேச வேண்டியதெல்லாம் நீ பேசிட்டு போறியா?
சை.
புள்ளைங்களும் நிம்மதியா இல்ல, இந்த வீட்டுல நம்மளும் நிம்மதியா இல்ல. எங்கேயாவது போய் தொலைஞ்சிடலாம் போல.
என்ன அழுவாதன?
நான் ஒண்ணுமே சொல்லல பாக்கியா. அப்பா எப்படி திட்டுச்சுன்னு பாத்தியா?
என்ன அப்பா எப்போதுமே அப்படிதானே, நீ அழுவாதன.
என் கூட படிக்கிற பசங்கெல்லாம் என்னென்ன தெரியுமா பேசுறானுங்க. சாப்பாடு நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், அதுக்கு போய் இப்படி திட்டுறாரு.
இந்த அப்பா ஏன் அப்படி இருக்கிறாரு? எல்லா அப்பாவும் பாசமா இருக்காங்க, நம்ம அப்பா மட்டும்தான் நம்மள இப்படி திட்டுறாருன்னு.
பிள்ளைங்களா, எதுக்கு இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்கிறீங்க?
அம்மா, அண்ணன் பாவம்மா.
சரி சரி, அழுவாதீங்க, கண்ணை தொடங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களே, அதனால சந்தைக்கு கூட்டிட்டு போறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிக்கோங்க, சரியா? பாரா, என்னடா சந்தைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா இங்கிட்ட அங்கிட்டு தாவிக்கிட்டு இருப்பேன், பெணமா மூஞ்சியை தொங்க போட்டுட்டே உட்காந்துருக்கிற.
நாங்க எதிர்பார்க்கறது சந்தையில கூட விற்காதுமா.
சந்தையிலே விற்காதா? அப்படி என்னதுடா?
அப்பாவை பாசமா பேச சொல்லுமா.
பிள்ளைங்களை எப்படி ஏங்க வைக்கிறானே இந்த பாவி, வரட்டும் இன்னைக்கு.
ஏம்மா சிரிக்கிற?
அது நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு, அதை நினைச்சேன் சிரிக்கிறேன்.
காமெடியா? என்னம்மா?
பாக்கியா, கொஞ்சம் நவுந்து உட்காரு. டேய், உங்க அப்பாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆன புதுசுல நாங்கள் கோயிலுக்கு போகலான்னு தெருவில் நடந்து போயிட்டு இருந்தோம். அப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
கிண்டல் பண்ணாங்களா? எதுக்குமா?
ஏன்னா உங்க அப்பா ஒரு புள்ள பூச்சிடா, ஒண்ணுமே தெரியாது உங்க அப்பாவுக்கு. நான் தான் எல்லார்ட்டையுமே நல்லா பேசுவேன், உங்க அப்பா யார்ட்டையுமே பேச மாட்டாரு.
அம்மா, உண்மையாவா?
ஆமா பிள்ளைங்களா, ஒரு நாள் சாமி கோயில் கட்டணுன்ட்டு காசு கேட்கறதுக்கு டொனேஷனுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வீட்டில் ஒரே சண்டை, நான் தான் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தேன். உங்கள் அப்பா சம்பா செம்பா என்ன மன்னிச்சிரு செம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதை அந்த ஊருக்காரவங்களாம் பார்த்துக்கிட்டாங்க.
ஐயோ, அப்புறம் என்னாச்சுமா?
அதுலேருந்து தான் உங்கள் அப்பா இப்படி வீராப்பா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாருடா. மற்றபடி அவர் ரொம்ப நல்ல பாசமாக இருக்கிறவர் தான்டா. அப்போல்லாம் உங்கள் அப்பா எல்லாருக்கும் பயப்படுவாருடா. அவங்க இதை சொல்லிடுவாங்களோ, இவங்க அதை சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி ரொம்ப பயப்படுவார். அப்புறம் நான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினேன், பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும்னு. கடைசியில் இப்போ என்னையே துவைச்சு போட்டுட்டு இருக்கிறாரு. இதுதான் உங்கள் அப்பனோட புத்தி, அவ்வளோதான். இன்னைக்கு திட்டினாரா, மறுபடியும் ராத்திரிக்கு வந்து புலம்பிக்கிட்டே இருப்பார். ஐயோ பிள்ளைங்களை திட்டிட்டேனே, ஐயோ பிள்ளைங்களை திட்டிட்டேனேன்னு புலம்பிட்டு இருப்பாரு. அவ்வளோதான், விடுங்க, இதெல்லாம் நினச்சி வருத்தப்படக்கூடாது, சரியா?
சரிம்மா.
அவரு உங்களுக்கு நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்ட்டு உங்களோட சுதந்திரத்தையே கெடுத்துட்டு இருக்கிறாரு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கேன், சரியா? நீங்கள் சுதந்திரமா இருங்க, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும், புரியுதா?
சரிம்மா.
அம்மா, உன் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கவா?
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. நல்ல பிள்ளைங்க.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.